நீலகிரி மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் சத்தியமங்கலத்தில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். சத்யா தியேட்டர் ரோடு பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரணாக அதிமுக அரசு இருந்ததாக தெரிவித்தார். ரம்ஜான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிப்பதற்காக அரசு சார்பிலும் அதிமுக சார்பிலும் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மசூதிகளை சீரமைக்க ஐந்து கோடி ரூபாயை அதிமுக அரசு ஒதுக்கீடு செய்ததாக தெரிவித்த லோகேஷ் தமிழ்ச்செல்வன், ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் கூறி வாக்கு சேகரித்தார்.
அம்மாவின் அரசும் அண்ணன் எடப்பாடியார் அவர் அரசும் இஸ்லாமிய மத பண்டிகைகளுக்கு, முக்கியமாக ரம்ஜான் பண்டிகைக்கும் மற்ற சில பண்டிகைகளுக்கும் கஞ்சி செய்வதற்கு, நோன்பு கஞ்சி செய்வதற்கு பல்வேறு பொருட்களை கழகத்தின் சார்பாகவும் ஆட்சியின் சார்பாகவும் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மசூதிகளை சீரமைக்க ஐந்து கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி கொடுத்துள்ளார். அதே போல ஹஜ் புனித பயணத்திற்கு மானியம் அளிக்கிறார். மத்திய அரசே தடை செய்த பொழுது மாநில அரசாக கொடுத்த நிதியை ஒதுக்கி அவர்கள் ஹஜ்ஜுக்கு சகோதர சகோதரிகள் ஹஜ்ஜுக்கு செல்ல வழிவகுத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.